மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் இரு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட வன்முறை காரணமாக அங்கு கடந்த பிப்ரவரி மாதம் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. மணிப்பூரில் இயல்பு நிலை திரும்பாத சூழலில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த கால நீட்டிப்பு வரும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜஸ்தானில் அரசு பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்து நான்கு மாணவர்கள் உயிரிழந்தனர். பதினேழு பேர் காயமடைந்தனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜலாவர் மாவட்டம் பிப்லோடி பகுதியில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியின் மேற்கூரை ஒன்று திடீரென இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பள்ளியிலிருந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கினர். இதையடுத்து ஜேசிபி எந்திரத்தின் உதவியுடன் உள்ளூர் நிர்வாகத்தினர் இடிபாடுகளை அகற்றி மாணவர்களை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் நான்கு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் பதினேழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.